உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
சுதந்திர தின ஸ்பெஷல். கருவிழியில் பறந்த தேசியக்கொடி! வைரலாகும் மொபைல் போட்டோ. Photographer செய்த தரமான சம்பவம். இந்திய நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் உள்ள முக்கிய அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகள் எல்லாம் வண்ண விளக்குகளாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. இன்று பிரதமர் நரேந்திர மோடி டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றி வைத்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து கொண்டாட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் கோவையைச் சேர்ந்த புகைப்பட கலைஞர் ஒருவர் செல்போன் மூலம் எடுத்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. கோவையைச் சேர்ந்தவர் பாலச்சந்தர். இவர் புகைப்பட கலைஞராக பணி செய்து வருகிறார். புகைப்படங்களில் புது புது முயற்சிகளை கையாள்வதே பாலச்சந்தரின் பாணி என்று கூறப்படும் நிலையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாலச்சந்தர் புதுவித புகைப்படங்களை எடுக்க முடிவு செய்தார். அதன்படி கணினி டெஸ்க்டாப்பின் திரையில் தேசிய கொடியின் புகைப்படத்தை டவுன்லோட் செய்தார். அதன் பிறகு தேசிய கொடியின் புகைப்படத்தை மிகவும் பெரியதாக தெரியும்படி வைத்துக் கொண்டார். இதையடுத்து டெஸ்க்டாப்பின் முன்பு நபர் ஒருவரை அருகாமையில் அமர வைத்து அவரின் விழியை திறக்க கூறி தேசிய கொடியை உற்று பார்க்க கூறினார். அடுத்த நொடியே தேசிய கொடியின் புகைப்படம் டெஸ்க்டாப் முன்பு அமர்ந்திருந்த நபரின் கண் கருவிழிகளில் மிகவும் அழகாக வெளிப்பட்டது. அதை அப்படியே செல்போனில் உள்ள பிரத்யேக லென்ஸை பயன்படுத்தி பாலச்சந்தர் புகைப்படம் மற்றும் வீடியோக்களை எடுத்தார். தத்ரூபமாக எடுக்கப்பட்ட அந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படங்களை பார்த்து ஆச்சரியமடையும் நெட்டிசன்கள் பலர் சுதந்திர தின வாழ்த்துக்களுடன் புகைப்பட கலைஞர் பாலச்சந்தரை வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.